வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் பல்வான் ஐநூறு டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க பியூர் ஐம்பது ஹெச்பி வரும் ரெண்டாயிரத்தி முந்நூறு மணி நேரம் இருக்குது சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டிவல் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா நாலுமே ஒரிஜினல் டயருங்க ஒரு முப்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது சேரோடாத வண்டிங்க மிக தெளிவாக இருக்குது டிஎன் தொண்ணூற்றி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் போர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா ஆரணியிலேருந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்குங்க உங்கள் நண்பர்கள் யாராவது ஃபோர்ஸ் பல்வான் ஐநூறு டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்